டீச்சர்ஸ் ரெக்யூர்மெண்ட் போர்டில் இருந்து வந்து நமக்கு T N TET, அதாவது தமிழ்நாடு டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாயிருக்கு. இதில் வந்து மொத்தம் ரெண்டு பேப்பர் உண்டு. ஒன்று வந்து பேப்பர் ஒன், பேப்பர் டூ. இதுக்கு வந்து அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு மணிக்குள்ளே சாயந்தரம் நம்ம வந்து அப்ளை பண்ணிடணும். இதை வந்து ஆன்லைன் மோடில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறமா வந்து அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்திருந்து லாஸ்ட் டேட் வந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்ளிகேஷன் எல்லாம் ஃபில் பண்ணி எட்டாம் தேதி வந்து இது பண்ண பிறகு, அப்லோட் பண்ண பிறகு அதில் ஏதாவது சேஞ்சஸ் எடி எடிட் பண்ண வேண்டியது இருந்ததுன்னா அதை வந்து ஒம்போதுலேருந்து பதினொன்றுக்குள்ளே நம்ம பண்ணிக்கலாம். அப்புறம் டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பேப்பர் ஒன்றுக்கு வந்து ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ நடக்கும். பேப்பர் டூ வந்து என்றைக்கு நடக்குன்னா ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போது டெட் எக்ஸாமுக்கு ஏஜ் எவ்வளோ, மினிமம் குவா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன படிச்சிருக்கணும்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதில் பதினெட்டு வயசு பூர்த்தி ஆயிருக்கணும். இந்த டேட்டில் வந்து பதினெட்டு வயசு பூர்த்தியான அதுக்கு மேலே உள்ள எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். அப்பர் ஏஜ் லிமிட் வந்து கிடையாது. அதனால் பதினெட்டு வயசு மேலே உள்ளவங்க எல்லாரும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன் எவ்வளோனா, ஃபஸ்ட்டு வந்து பேப்பர் ஒன்றுக்கு பார்க்கலாம். பேப்பர் ஒன்றில் பேப்பர் ஒன்று வந்து யார் எந்த கிளாஸ்க்கு வந்து எடுப்போம்னா ஃபார் ஃபஸ்ட்டு டு ஃபிஃப்த்து வரை எடுப்போம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னதுன்னா டுவெல்த்தில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்கணும். அது கூடவே வந்து ஒன்று டிப்ளமோ இன் எலிமெண்ட்ரி எஜுகேஷன், அதாவது டிடிஎடில் வந்து பாஸ் ஆகிருக்கணும், இல்லைன்னா ஃபைனல் இயர் எக்ஸாம் வந்து எழுதி முடிச்சிருக்கணும். இது வந்து ஒரு டூ இயர்ஸ் கோர்ஸ். இது முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து என்னதுன்னா டுவெல்த்தில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்கணும், பாஸ் ஆகிருக்கணும். அது மாதிரி டிப்ளமோ இன் எலிமெண்ட்ரி எஜுகேஷனில் வந்து ஃபைனல் இயரில் வந்து அப்பியர் ஆகிருக்கணும், அதாவது ஃபைனல் எக்ஸாம் முடிச்சிருக்கணும். இதுவும் ரெண்டு இயர் ரெண்டு வருஷம் கோர்ஸ். இது வந்து என்சிடிஇ ரெகுலேஷனை பொறுத்து அந்த இதுக்குள்ளே உள்ளவங்களும் வந்து இது அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் டுவெல்த்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பாஸ் ஆகிருக்கணும், ஃபைனல் இயர் வந்து அப்பியர் ஆகிருக்கணும், four year bachelor of elementary education, அதாவது பிஇ பிஎட் இதுவும் வந்து முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறமா வந்து என்ன ஒன்று வந்து என்னதுன்னா டுவெல்த்தில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்கணும், பாஸ் ஆகிருக்கணும். அது மாதிரி final year appearing second year diploma diploma education வந்து முடிச்சிருக்கணும் ஸ்பெஷல் எஜுகேஷனில். இன்கேஸ் அதர் ஸ்டேட்டில் வந்து நம்ம ஒரு வேளை படிச்சிருந்தோன்னா, எனது பிஎடோ இல்லை டிடிஎடோ படிச்சிருந்தோன்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக எவாலுவேஷன் சர்டிஃபிகேட் வந்து நம்ம சப்மிட் பண்ணணும்.
பேப்பர் டூ இதை வந்து கிராஜுவேட் டீச்சர்ஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து சிக்ஸ்த்துலேருந்து எயித்து முடிய எடுப்பாங்க. என்ன சப்ஜெக்ட்னா Tamil, English and other than Tamil இங்கிலீஷ்னால் maths, science, social அந்த மாதிரி. இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து என்ன படிச்சிருக்கோம்னா Degree plus elementary education, diploma in elementary education படிச்சிருக்கணும். ஒன்று வந்து அதை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், இல்லைனா ஃபைனல் இயர் எக்ஸாம் வந்து முடிச்சிருக்கணும். இது வந்து ஒரு செகண்ட் ரெண்டு இயர் கோர்ஸ். அடுத்தது வந்து என்னதுன்னா degree with fifty percentage pass ஆகிருக்கணும். அதே மாதிரி பிஎட் வந்து ஃபைனல் இயரில் வந்து எக்ஸாம் முடிச்சிருக்கணும், இல்லைனா பாஸ்ட் அவுட் ஆகிருக்கணும். அடுத்தது வந்து degree with forty five percentage of mark passed and final year வந்து பிஎட் என்சிடிஇ ரெகுலேஷன்ஸில் இருக்கிறவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து டுவெல்த்து படிச்சிருந்தீங்கன்னா டுவெல்த்தில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும். அதே மாதிரி final year appearing bachelor of elementary education இந்த வந்து ஒரு நாலு இயர் கோர்ஸு இதை வந்து படிச்சிருக்கணும். இல்லைனா ஃபைனல் இயர் எக்ஸாம் முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இல்லைனா டுவெல்த்தில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்கணும். அது மாதிரி பாஸ்ட் அவுட்டாக இருக்கணும். இல்லைனா வந்து இந்த ஃபோர் இயர் கோர்ஸ் வந்து பிஏ பிஎஸ்சி அதாவது இன்டகிரே இன்டெக்ரல் கோர்ஸ் இது வந்து படிச்சிருக்கணும். இந்த மாதிரி உள்ளவங்க வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். அப்புறம் வந்து டிகிரியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும். பாஸ்ட் ஃபைனல் இயர் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். பிஎட் ஸ்பெஷல் எஜுகேஷன் இவங்களும் வந்து அப்ளை பண்ணியிருக்கலாம். அதாவது பிஎட் படிச்சிருந்தாலே டெட் எக்ஸாமுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணியிருக்கலாம். பிஎட் வந்து ஒன்று படித்து முடிச்சிருக்கணும். இல்லைனா பிஎட் நான் இப்போ படிச்சுட்ருக்கேன், லாஸ்ட்டு இது வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து நம்ம இது எவ்வளோ எக்ஸாம், எத்தனை கொஷின் கேட்பாங்க, எத்தனை மணி நேரங்கிறத பார்க்கலாம். நூற்றம்பது கொஷின் கேட்பாங்க. மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸாக தான் இருக்கும். இதுக்கு வந்து மூணு மணி நேரம் நமக்கு டைம் தருவாங்க. ஓஎம்ஆர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் தான். இதில் வந்து என்னென்ன போர்ஷன், இது வந்து பேப்பர் ஒன்னுக்கு, அதாவது ஃபஸ்ட்டு டு ஃபிஃப்த்துக்கு வந்து என்னெல்லாம்னா child development and thirty questions கேட்பாங்க. தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுமே வந்து இது பண்ணுற மாதிரி. அடுத்தது வந்து லாங்குவேஜ் ஒன், இது வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது, இதுவும் தேர்ட்டி மார்க்ஸு தேர்ட்டி கொஷின்ஸ் இருக்கும். அடுத்தது வந்து லாங்குவேஜ் டூ வந்து இங்கிலீஷு, இதுவும் தேர்ட்டி கொஷின்ஸ் தேர்ட்டி மார்க்ஸ்க்கு இருக்கும். அடுத்து மேட்ட மேத்தமெட்டிக்ஸு, என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ், இதுவுமே thirty thirty questions thirty thirty marks இருக்கும். தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் வந்து ரெண்டுமே மொத்தமாக நூற்றம்பது கொஷின், நமக்கு வந்து நூற்றம்பது மார்க்கு, மூணு மணி நேரம் வந்து எக்ஸாம் எழுதுவோம். இதுதான் வந்து paper first class one to fifth வரை உள்ளது. அடுத்தது வந்து என்னதுன்னா பேப்பர் டூக்கு வந்து இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பேப்பர் டூக்கு வந்து என்னது இருக்குன்னா சிக்ஸ்த்துலேருந்து எயித் கிளாஸ் வரை எடுக்கிறது. இதுக்கும் சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாஜிக்கு வந்து தேர்ட்டி மார்க்ஸு தேர்ட்டி கொஷின்ஸ் இருக்கும். தமிழ் இங்கிலீஷ் மீடியம் வந்து இது பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து லாங்குவேஜ் ஒன் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது, இதுவும் தேர்ட்டி மார்க்ஸ் தேர்ட்டி கொஷின்ஸ் வரும். லாங்குவேஜ் டூ வந்து இங்கிலீஷ் வந்து கம்பல்சரி, இதுவும் தேர்ட்டி மார்க்ஸு தேர்ட்டி கொஷின்ஸ் இருக்கும். மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் சயின்ஸ் டீச்சருக்கு வந்து என்னென்னா மேத்தமெட்டிக்ஸும் சயின்ஸும் வந்து ஒரு அறுபது மார்க். இதே மாதிரி சோஷியல் சயின்ஸு அனதர் சப்ஜெக்ட் எதுவாக இருந்தாலும் அதுக்கும் வந்து சிக்ஸ்டி கொஷின்ஸ் வரும், சிக்ஸ்டி மார்க்ஸ் வந்து அதுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது எந்தெந்த கேட்டகிரியில் எந்த மார்க் எடுத்தால் மினிமம் மார்க் வந்து எவ்வளோ எடுக்கணும், மேக்ஸிமம் மார்க் எவ்வளோ எடுக்கணும்னு பார்க்குறோம். ஜென்ரலில் வந்து மேக்ஸிமம் மார்க் வந்து ஒன் ஃபிஃப்டி நமக்கு கொஷின்ஸு. அதில் வந்து பேப்பர் ஒனில் வந்து நைன்ட்டி மார்க்ஸ் எடுக்கணும் ஜென்ரல் வந்து. அது மாதிரி பேப்பர் டூக்கும் அதே மாதிரி நைன்ட்டி மார்க்ஸ் எடுக்கணும், இல்லை சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கணும். S C, S C A, B C, B C M, M B C, D N C, அப்புறமா வந்து பிடபிள்யூடி இவங்கெல்லாம் வந்து எயிட்டி டூ மார்க் எடுத்தால் போதும் பேப்பர் ஒனில். பேப்பர் டூலையும் அதே மாதிரி எயிட்டி டூ மார்க் எடுத்தால் எலிஜிபிள் ஆயிடுவாங்க. எஸ்டி வந்து சிக்ஸ்டி மார்க்ஸ் எடுத்தால் எலிஜிபிள் ஆயிடுவாங்க. பேப்பர் ஒன்றும் அப்படி தான், பேப்பர் டூக்கும் வந்து சிக்ஸ்டி மார்க்ஸ் எடுத்தால் வந்து அவங்க எலிஜிபிள். அதுக்கப்புறம் இந்த நம்ம இதில் அப்ளை பண்ணுறதும் சரி, நமக்கு ரிசல்ட் வர்றது எல்லாமே வந்து W W W dot T R B dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் தான் வந்து நம்ம வந்து அப்ளையும் பண்ணணும். நமக்கு ரிசல்ட் வர்றது எல்லாமே வந்து இந்த வெப்சைட்டில் தான் வரும். நம்மளோட லாஸ்ட் டேட் வந்து என்னதுன்னா எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே அப்ளை பண்ணிடணும். அதுக்கப்புறம் இந்த டாக்குமெண்ட்டு நம்ம என்னெல்லாம் வந்து அப்ளை பண்ணும்போது அப்லோட் பண்ணணுங்கிறத வந்து ஒரு லாங் வீடியோவாக அடுத்தது போடுறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஒரு பன்னெண்டு சர்டிஃபிகேட்ஸ் வந்து நம்ம அப்ளை பண்ண அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து எல்லாருக்கும் வந்து எவ்வளோனா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் இது பண்ணணும். S C, S C A, S T, S C, differently abled person இவங்கெல்லாம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் paper one and paper two எழுதுறீங்கன்னா தனித்தனியாக வந்து ஃபீஸ் கட்டணும். ஒரே ஃபீஸ் கட்டி ரெண்டு எக்ஸாமும் எழுத முடியாது. பேப்பர் ஒன்றுக்கு தனியாக ஃபீஸ் கட்டணும், பேப்பர் டூக்கும் தனியாக ஃபீஸ் கட்டணும். ரெண்டுமே தனித்தனி அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து என்னதுன்னா இது எல்லாமே ஆன்லைன் டெஸ்ட்டு தான். நம்ம அப்ளை பண்ணுறதுமே வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அது மாதிரி நமக்கு ரிட்டன் எக்ஸாமுக்கு டேட்டு, டைமு, ஹால் டிக்கெட் எல்லாமே வந்து இந்த வெப்சைட்லேயே வந்துடும். நமக்கு நோட்டிஃபை பண்ணுவாங்க. இந்த W W dot T R B dot T N dot government dot in இந்த வெப்சைட்லேயே போய் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டுமே எப்படின்னா roll number wise mark list வந்து எல்லா கேண்டிடேட்ஸோடதையும் வந்து நமக்கு அதே வெப்சைட்டில் தான் வந்து நமக்கு வந்து ரிசல்ட் வெளியிடுவாங்க. அதில் போய் செக் பண்ணிக்கலாம். இதுலேயுமே அதே தான் போட்டிருக்கு. ஓசிக்கு வந்து நைன்ட்டி மார்க்ஸ் எடுக்கணும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து எயிட்டி டூ மார்க்ஸ் எடுக்கணும், எஸ்டிக்கு வந்து சிக்ஸ்டி மார்க்ஸ் எடுக்கணும். இதை எடுத்தால் தான் வந்து குவாலிஃபை ஆவாங்க அவங்க. அதுதான் வந்து இதில் கொடுத்துருக்கு. இந்த டீட்டெயில்ஸ் தாங்க நமக்கு இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. இப்போ லாஸ்ட் டேட் கண்டிப்பாக நம்ம அப்ளிகேஷன் அப்போ ஃபார்மை வந்து இது பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு மணிக்குள்ளே வந்து நம்ம ஆன்லைனில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்கு. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் வந்து என்னென்ன ஃபார்மு சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணணுங்கிறத வந்து போடுறேன்.